ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற ஒன்றிய அரசு, மோடி அரசு செய்த ஜனநாயக படுகொலை கண்டித்து இன்று திமுகவின் சார்பில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை விடுதலை செய்து செய்ய வேண்டும். மோடி மோடி அரசு இடியையும் சிபிஐயும் தவறாக பயன்படுத்தி அவர்கள் வீட்டு காவல் நாய்களை போல் பயன்படுத்துகிறார்கள். எங்கெல்லாம் ஒரு தோல்வி பயம் வருகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் பயன்படுத்தும் ஆயுதம் இடி மற்றும் சிபிஐ. இதை கண்டித்து இதற்கெல்லாம் அஞ்சுகின்ற மக்கள் இந்திய கூட்டணி மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம் அஞ்சவே அஞ்சாது. தமது அறப்போராட்டத்திலே தமிழ சென்னை மேயரும் கலந்துருக்கிறார், அவரை அவரை வரவேற்கிறோம். மேலும் பார்த்தீர்கள் என்றால் எங்கெங்கே அவர்கள் தோல்வி பயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எதிர்கட்சியை மிரட்டுகின்ற வகையிலே இடி மூலமாக சிபிஐ மூலமாக வழக்கை தொடர்ந்து இப்போது ஒரு படி மேலே சென்று தலைவர்கள் எல்லாம் கைது செய்து, தலைவர் இல்லை என்றால் கட்சியை தொண்டர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் தகுந்த பாடத்தை வருகின்ற இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேர்தலில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேர்தலில் நமது இந்திய கூட்டணி சரியான பாடல் இருக்கும். கேட்ப சொல்லுவாங்க, அநேகர் இந்த விளக்கு மிக பிரகாசமாக எரியும். அதே போல் பாத்தீங்கன்னா பத்து ஆண்டு ஆட்சியை அனுபவித்த மோடி இப்பொழுது மூன்றாவது முறை வரமாட்டார் என்று தெரிந்தவுடன் தன்னால் முடிந்த, அது சிபிஐ இடி எதுமோ அவங்க வீட்டு வேலைக்கார மாதிரி செயல்படுறாங்க. நியாயமாக நடந்துக்க வேண்டியவர்களெல்லாம் அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அநியாயத்தை இந்திய மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். இதற்கான பதில் பதிலடி வருகின்ற தேர்தல் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்றால் இந்திய கூட்டணி உருவாவதற்கு முக்கியமான காரணம் யாருன்னா நம் கழக தலைவர் தளபதி அவர்கள் தான். இந்த இந்திய கூட்டணியை உருவாக்கி ஜனநாயக முறையிலே ஜனநாயக முறையிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை இந்தியாவிலே உருவாக்கிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் இன்று அவர் செயல்பட்டிருக்கிறார். இன்று அவர் பிரச்சாரத்தை சொல்கிறார். ஆனால் பார்த்தீர்கள் என்றால் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை, ஒரு ஒரு முதலமைச்சரை பொய்யான வழக்குகளை கைது செய்து கைது கைது கைது. இதுக்கு முன்னால் அவருக்கு அவர் வந்து அமைச்சரையில் இருந்த திரு சிசோடி மனு மணிஷ் சிசோடியை கைது செய்தார். ஓராண்டு ஆகியும் இதுவரைக்கும் வழக்கே வரவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க கேஸ போட்டு உங்களை கைது செய்வோம், வழக்கெல்லாம் வராது, மக்கள் கிட்ட நீங்கள் ஊழல்வாதி ஊழல்வாதின்னு போ. ஆனா பெரிய ஊழல்வாதியா இருந்தால் மோடி தான் பெரிய ஊழல்வாதி.
ஊழல் கட்சி யார் என்றால் அது பாஜக, பாஜக, பாஜக. பாத்தீங்கன்னா ரஃபேல் போர் விமான வாகனத்திலே ஊழல் செய்தார்கள். அது மட்டுமா, எட்டாயிரம் கோடி பத்திரத்துல ஊழல் செய்தார்கள். இதெல்லாம் மூடி மறைத்து விட்டு இன்னமும் அவர்கள் நல்லவர்கள் போல என்று வேஷமிடுகிறார்கள். உங்கள் முகத்திரையை கிழிக்கிறதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் வேலை. அதை கிழிப்பவர் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். எப்படி எய்ம்ஸ் கல்லூரியை கட்டுறேன்னு சொல்லி ஒரு செங்கலை வச்சு வச்சு ஏமாத்தினீங்களோ அதை உலகுக்கு கொண்டு வந்தவர் எங்கள் இளம் தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதே போல் சிஏஜி பாருங்க, அதாவது கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்றாங்க, மோடி அரசு ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செஞ்சிருக்கு. ஒரு பத்திரிகை எழுதிருக்கீங்களா அதை பத்தி? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு இருநூத்தி எண்பது கோடி ரூபாய் செலவாகுதான். யாரு? மோடியோட அரசுல ஒரு கிலோமீட்டர் ரோடுக்கு இருநூத்தி ஒன்பது கோடி. ஆனால் மற்ற மற்ற சாலையெல்லாம் இருபத்தி எட்டு கோடி. ஆக இருநூத்தி எண்பது கோடி என்றால் எவ்வளவு லட்ச கோடிகளை நீங்கள் ஊழல் செய்தீர்கள். ஆனால் நீங்கள் ஆட்சி கட்டில் இருப்பதால் எந்த பத்திரிகையும் போடுவதில்லை. இதெல்லாம் நாங்கள் மக்களை எடுத்து சரி மிகுந்த ஊழல்வாதி மோடியை கிழிப்போம், கிழிப்போம், முகத்திரையை கிழித்து இந்த அராஜகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த அராஜக முற்றுப்புள்ளி என்றால் இந்திய கூட்டணி வெல்லணும். வெல்லி நாற்பது தமிழகத்தில் நாற்பது நாம் வெல்வோம், இந்தியாவில் நாம் வெல்வோம், இந்தியாவை காப்பாற்ற இந்திய கூட்டணி வரும் என்று வெல்லும் என்று கூறி அனைவருக்கும் இந்த போராட்டத்தில் பங்கு கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.